முதல் படத்திலேயே இயக்குனர் பாரதி ராஜா மீதான ஆழமான காதலை வெகுளித்தனமும் பயமும் கடந்த பரிணாமத்தில் வெளிப்படுத்தி அசத்தினார் அருணா. அந்த யதார்த்தமான கிராமத்து பெண் சோலையை தமிழ் நெஞ்சங்கள் இன்றளவும் மறக்கவில்லை. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் பல வெற்றி படங்களில் நடித்தவர் காதல் திருமணத்திற்கு பிறகு சினிமாவிலிருந்து விலகினார். இப்போது வரை நடிக்காமல் இருப்பவர் கணவருடன் பிசினஸ்ல பிஸி. முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்ல பிரத்யேகமாக அவர் நம்முடன் அவரது சினிமா அனுபவங்களை அவரே பகிர்ந்து கொள்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். என் பூர்வீகம் ஆந்திரா, ஹைதராபாத்ல விவசாய குடும்பம். அதிகாரம் நம்ம கிட்ட இருந்தா நல்ல விஷயங்களை செய்ய முடியும்னு கலெக்டராக ஆசைப்பட்டேன். படிப்புல சராசரி தான், தவிர சில விளையாட்டுகள்ல கவனம் செலுத்தியதுடன் என் இளமை காலத்தை ரொம்பவே சந்தோஷமா கழிச்சேன். அபூர்வமாகத்தான் பெற்றோர் சினிமா பார்க்க அழைச்சிட்டு போவாங்க. கல்லுக்குள் ஈரம் ஹீரோயின் தேர்வுக்காக படத்தின் இயக்குனர் நிவாஸ் சாரும் நாயகனாக நடிச்ச பாரதி ராஜா சாரும் ஹைதராபாத் வந்திருந்தாங்க. பல கட்ட தேடுதலுக்கு பிறகு நான் படிச்ச ஸ்கூல்ல என்னை பார்த்திருக்காங்க. அவங்க இருவரும் ஒரு நாள் என்னை பின்தொடர்ந்து என் வீட்டுக்கு வந்து என்னை சினிமாவில் நடிக்க கேட்டாங்க. நான் மறுத்துட்டேன். சில நாள் கழிச்சு மீண்டும் வந்து அவங்க வலியுறுத்தவே சினிமா துறையில இருக்கிற எங்க தூரத்து சொந்தக்காரங்க கிட்ட அவரை பத்தி விசாரிச்சு அதுக்கப்புறம் ஓகே ஆயிட்டேன். எனக்கு சினிமாவை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு நிவாஸ் பாரதி ராஜா சார்கிட்ட சொன்னேன். எங்களுக்கு அதுதான் வேணும், உன்னை நடிக்க வைக்கிறோன்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. அப்படித்தான் நான் பத்தாவது படிக்கும்போது கல்லுக்குள் ஈரம் படத்துல ஹீரோயினா கமிட் ஆனேன். போட்டோஷூட் மற்றும் படக்குழுவினர் அறிமுக விழா சென்னையில நடந்துச்சு. அங்கதான் படத்தின் செகண்ட் ஹீரோயின் விஜயசாந்தியை பார்த்தேன். முதல் சந்திப்பிலேயே நாங்க தோழிகள் ஆயிட்டோம். மைசூர் தலைக்காட்டுல தான் ஷூட்டிங். பாரதி ராஜா சார் தமிழ்ல நடிப்பு சொல்லி கொடுக்கறது எனக்கு புரியாது. அதை நிவாஸ் சார் தான் எனக்கு ஹிந்தி அல்லது ஆங்கிலத்துல புரிய வைப்பாரு. டயலாக் சொல்லி கொடுக்கறப்போ பாரதி ராஜா சார் என்னை பல முறை திட்டிருக்காரு. எனக்கு மொழி பிரச்சனையால அது புரியாது. அதனால எப்படி திட்டினாலும் நான் வருத்தப்படவே மாட்டேன். டேக் போறதுக்கு முன்னாடி சிரமப்பட்டாலும் ஆக்ஷன்னு சொன்னதும் தடுமாற்றம் இல்லாம நடிச்சிருவேன். அதனால உன் திறமைக்கு நீ பெரிய நடிகையா வருவன்னு பாரதி ராஜா சார் அடிக்கடி என்னை பாராட்டுவாரு. நிவாஸ் சாரும் பாரதி ராஜா சாரும் நடிச்சு காட்டியதை பார்த்து அப்படியே நடிப்பேன். சிறு பொன்மணி அசையும் அந்த சாங்ல கூட வெறும் முக பாவனைகளையே என்னை சிறப்பா நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறமா கவுண்டமணி சார் என் கன்னத்துல அடிக்கிற காட்சி, அவர் வேகமா கையை ஓங்கும் போது நான் தலையை திருப்பணும். அது தெரியாம நான் அப்படியே நிற்க மூணு முறை அவர் என்னை கன்னத்துல பலார்னு அடிச்சிட்டாரு. வலி தாங்க முடியாம அலறி இருக்கேன். அந்த அளவுக்கு வெகுளித்தனமா இருப்பேன். விஜயசாந்தி அர்ப்பணிப்புடன் நடிப்பாங்க. ஷாட் இல்லாதப்போ நாங்க சின்ன குழந்தை மாதிரி விளையாடுவோம். பாரதி ராஜா சாருடைய உதவி இயக்குநர்களா அப்ப இருந்தவங்க மணிவண்ணன், மனோபாலா. அவங்க எங்களுக்கு தவறா தமிழ் சொல்லி கொடுத்து சில விஷயங்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா விஜயசாந்தி என்னை புரிய வச்சு காப்பாத்துவாங்க.
அந்த படத்துல நடிச்சு முடிச்சதும் மீண்டும் ஹைதராபாத்ல படிப்பை தொடர்ந்தேன். கல்லுக்குள் ஈரம் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டு. அந்த படத்துல நீ அதிகம் பேசல, உன் கண்கள் தான் அதிகம் பேசியது, நடிச்சதுன்னு சிரஞ்சீவி சாரே என்னை பாராட்டினாரு. இது போல நிறைய பாராட்டுகளோட பட வாய்ப்புகளும் வந்துச்சு. ஆனா நான் எதையுமே ஏத்துக்கல. அப்போ அலைகள் ஓய்வதில்லை படத்தையும் அதன் தெலுங்கு வெர்ஷன் சீதா கொகா சிலுகா படத்தையும் ஒரே நேரத்துல டைரக்ட் பண்ணாரு பாரதி ராஜா சார். அவர் வலியுறுத்தியதால தமிழ்ல ராதா நடிச்ச அதே ரோல தெலுங்குல நான் ஹீரோயினா நடிச்சேன். ரெண்டு வெர்ஷன்லயுமே கார்த்திக் தான் ஹீரோ. தாய்மொழி தெலுங்குனால கதையை உள்வாங்கி திருப்தியா நடிச்சேன். கன்னியாகுமரியில ஷூட்டிங், கடற்கரையில ஒரு பாறை மேல நான் காத்திருக்கும் போது எங்க மேல அலை அடிக்கிற காட்சியை படமாக்கினாரு பாரதி ராஜா சார். திடீர்னு பெரிய அலை வந்து எங்க மேல அடிக்க இருவரும் கடல்ல மூழ்கிட்டோம். எல்லாரும் பதறி போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல மறுபடி இன்னொரு பெரிய அலையில நாங்க பாறைக்கு வந்து சேர்ந்தோம். தடுமாறி மேல ஏறி உயிர் பிழைச்சோம். என்ன நடந்துச்சுன்னே எங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. அந்த அளவு ஒரு பயமான ஷூட்டிங்கா அது இருந்துச்சு. நீதி பிழைத்தது உட்பட சில படங்கள்ல விஜயகாந்த் சாருக்கு ஜோடியா நடிச்சேன். தவிர நாடோடி ராஜா, ஆனந்த ராகம். இதற்கிடையில படிப்பு தான் முக்கியம்னு இன்டர்மீடியட் கோர்ஸ் முடிச்சுட்டு பிஏ படிச்சேன். காலேஜ்ல இயல்பாக இருக்க முடியல. என்ன செலிபிரிட்டியாவே எல்லாருமே பார்த்தாங்க. அதோட பசங்க தொல்லை தாங்கவே முடியல. ஃபர்ஸ்ட் இயர்லயே ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சுட்டேன். அதுலதான் நீதி பிழைத்தது உட்பட சில படங்களை விஜயகாந்த் சாருக்கு ஜோடியா நடிச்சேன். தவிர நாடோடி ராஜா, ஆனந்தராகம், சட்டம் சிரிக்கிறது, கேள்வியும் நானே பதிலும் நானே, கை நாட்டு உட்பட பல தமிழ் படங்களை நடிச்சேன். அதுல பல படங்கள் பெருசா ஹிட் ஆகல. அதே நேரத்துல தெலுங்குல சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, மோகன் பாபு, ராஜேந்திர பிரசாத் உட்பட அப்போதைய முன்னணி ஹீரோக்களோட நடிச்சிருக்கேன். தமிழ்ல ஒப்பிடும்போது தெலுங்கு அதிகம் புகழ் கிடைச்சிச்சு. மம்முட்டி, மோகன்லாலுக்கு ஜோடியா சில மலையாள படங்களையும் நடிச்சேன். சில படங்களை நான் நடிச்சது பெருசா ஒன்னும் ஹிட் ஆகல. நான் நடிக்க மறுத்த படங்கள் பலவும் பெரிய ஹிட் ஆச்சு. வாய்ப்புகள் சில நேரம் தான் வரும், நம்மளை தேடி வரும். அதை சரியா பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா எது நடந்தாலும் வருத்தப்படக்கூடாதுன்னு அனுபவத்துல உணர்ந்துகிட்டேன். ஷூட்டிங்க்கு முன்னாடி எனக்கு சொல்லப்பட்டதை விடவும் பெண்மணி அவள் கண்மணி படத்துல என்னுடைய அதிக நெகட்டிவான கேரக்டரா இருந்துச்சு. அதனால தொடர்ந்து நடிப்பதுல எனக்கு விருப்பமே இல்லை. என்னால ஷூட்டிங் பாதியிலே நிக்க கூடாதுன்னு வருத்தத்தோடவே நடிச்சு முடிச்சேன். என் நடிப்புல எனக்கு பிடிக்காத ஒரு படம் அதுதான். தவறு என் முடிவுல தான். எனவே என் மன வருத்தத்தை இயக்குனர் விசு சார்கிட்ட கூட நான் சொல்லவே இல்லை. அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. அது போன்ற நெகட்டிவ் கேரக்டர்களோட நிறைய புதுப்பட வாய்ப்புகள் வந்துச்சு. நடிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, இது போன்ற கேரக்டர்களை நடிக்கவே மாட்டேன்னு ஏத்துக்கவே இல்லை. எட்டு வருஷத்துல தென்னிந்தியாவுல நாலு மொழிகள்ல முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சேன். அதுல பெரும்பாலும் ஹீரோயினி தான். இதற்கிடையே எங்க குடும்ப நண்பரான பஞ்சாப் மாநிலத்தவரான மோகன் குப்தா அடிக்கடி எங்க வீட்டுக்கு வருவாரு. நாங்க நண்பர்களாக பழகி அப்புறமா காதலர்களாயிட்டோம். இரு வீட்டார் சம்மதத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கணவர் வேண்டுகோளுக்கு இணங்க குடும்பத்தை கவனிச்சுக்க சினிமாவில இருந்து விலகிட்டேன். கல்யாணத்துக்கு பிறகு கூட எனக்கு சுத்தமா சமையல்லாம் தெரியாது. கணவருக்காக வட இந்திய உணவுகளை செய்யும் அனுபவம் வீட்டு வேலையாட்களுக்கும் இல்ல. அதனால பிசினஸ கவனிச்சுக்கிட்டு கணவரே எங்க இருவருக்கும் சமையல் செய்வாரு. அப்ப நாங்க இருந்த இடத்துல, அப்ப நாங்க பெங்களூர்ல இருந்தப்போ மூணு வருஷம் சமையல் கோர்ஸ் கூட போயிருக்கேன். வட இந்தியா, தென்னிந்தியா, வெஸ்டர்ன்னு சமையல் கத்துக்கிட்டேன். இப்போ டீலர்ஷிப் முறையில அமெரிக்காவில இருந்து மருத்துவ உபகரணங்களை வாங்கி இந்தியாவுல விற்பனை செய்யும் நிறுவனத்தை சென்னையில நடத்துறோம். அதுல ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வேலை செய்யறாங்க. கணவர், நான், மூத்த மகள் மற்றும் மருமகன் ஆகியோரும் நிறுவன பொறுப்புகளை கவனிச்சுக்கிறோம். எனக்கு மொத்தம் நான்கு பெண் குழந்தைகள். அதனால சினிமா வாய்ப்புகள் தொடர்ந்து வந்தாலும் ஏற்க முடியல. குடும்ப பொறுப்பு உரிய முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டதால என் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக அமைஞ்சிருச்சு. எங்களுக்கு இவ்வளவு வருஷம் நடிக்காம இருந்த போதும் கூட நல்ல வாய்ப்பு கிடைச்சா இனி நடின்னு கணவரும் பொண்ணுங்களும் சொல்றாங்க. ஒரு முறை பாரதி ராஜா சாரும் நானும் எதேச்சியா பாத்துக்கிட்டோம். அப்போ என் படத்துல நீ நடிக்கவே இல்ல, உன் நடிப்பை நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால ஈகோ பார்க்காம முதல் மரியாதை படத்துல வடிவுக்கரசியின் மகளா சின்ன ரோல்ல நடிச்சேன். பொண்ணுங்க நாலு பேரும் என்னுடைய ஒரு படத்தை கூட பார்த்ததில்ல. நானும் பார்க்க சொல்லி வற்புறுத்தினது இல்ல. இப்போ மீண்டும் நடிமா, உன் நடிப்பை பார்க்கணும்னு கேக்குறாங்க. கணவர் மோகன் கூட அப்படிதான் ஏதாவது கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு என்னுடைய படங்களை பத்தி அப்படின்னு தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்காங்க.